ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி முதல் திருமொழி மூன்றாவது பாசுரம். மத்த நன் அருமலர் கொண்டு முருக்க மலர் மத் சாரி நத்த மத்த நன் அருமலர் முருக்க மலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலி என்ன நெஞ்செறிந்து வாசகத்தழித்து உன்னை வைதிடாமே கொத்தலர் பூங்கணை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேர் எழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகையன்னை விதிக்கிற்றியே. மத்த நன் நறுமலர் முருக்க மலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலி என்று நெஞ்செறிந்து வாசகத்து அழித்து உன்னை வெய்திடாமே கொத்தலர் பூங்கணை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேர் எழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகையன்னை விதிக்கிற்றியே. மத்த நன்னறுமலர் அப்படின்னு ஊமத்தம்பு பார்த்துருக்கலாம், நிறைய முள்ளு முள்ளாக இருக்கும், நீளமாக இருக்கும் ஒரு பூ, அது ஊமத்தம்புன்னு சொல்லுவா. அதை தான் சொல்கிறார் மத்த நன்னறுமலர் முருக்க மலர். சார் ரெண்டு மலர், முருங்கை முருங்கை மலர் அப்படின்னு நான் நம்ம புரிஞ்சுக்கலாம். முருக்க மலர் கொண்டு இந்த பூக்களை கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி, மூன்று பொழுதும் மூன்று வேளைகளிலும் உன்னுடைய திருவடிகளை வணங்கி. நாங்கள் முன்னெல்லாம் உன்னை ரொம்ப குறை சொல்லிட்டோம். தத்துவமிலி என்று நெஞ்செறிந்து வாசக வாசகம் வாசகத்தழித்து உன்னை வெய்திடாமே. முன்னெல்லாம் நாங்கள் உன்னை திடீர்னு கோவிச்சுப்போம், உங்களை உன்னை இகழ்வாக பேசுவோம். எனக்கு தத்துவம் இல்லை, எனக்கு ஒரு தத்துவம் கிடையாது, காமதேவனுக்கு ஒரு தத்துவம் இல்லை. ஏன்னா நெஞ்செறிந்து காதல் பிரிவாற்றம், காதலனை பார்க்க முடிய முடியாது முடியாத காரணத்தினால நெஞ்செறிந்து, புரிஞ்சுங்களா? நம்ம சொல்லுவோம் வயிறு எரிஞ்சுன்னு சொல்கிற மாதிரி நெஞ்செறிந்து. அப்புறம் இந்த மாதிரி வாசகங்கள் இவைகளெல்லாம் அழித்து தத்துவமிலி அப்படிங்கிற உன்னை பழித்து பேசுகிற வாசகங்களை எல்லாம் வைதிடாமே, அதெல்லாம் இனிமேல் நாங்கள் சொல்ல மாட்டோம். புரியுதா? முன்ன கொண்டாடவே இல்லை, உன்னை திட்டின்னு இருந்தோம், இப்போ உன் அடியை வணங்குறோம், அதனால் உன்னை பற்றி பழி பேச்சுக்களெல்லாம் இப்போ விட்டுட்டோங்கிறத புரிஞ்சுக்கலாம் நம்ம. முதல் அதெல்லாம் சேர்த்து படித்தா உங்களுக்கு புரியும். மத்த நன்னறு மலர் முருக்க மலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலி என்று நெஞ்செறிந்து வாசகத்து அழித்து உன்னை வைதிடாமே. இப்படிலாம் பண்ணாமல் கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேரெழுதி. போன பாசுரத்தில் கடல் வண்ணன் என்பதோர் பேரெழுதி, இதிலே கொத்த அதே மாதிரி இந்த பாசுரத்தில் சொல்கிற கொத்தலர் கொத்து கொத்தாக இருக்கிற அந்த அம் பூவினால் செய்யப்பட்ட அம்பு, அதை தொடுத்துல அதில் கோவிந்தன்கிற பேர் எழுதணும். எழுதிட்டு எதை எதனை குறியாக அனுப்பணும்? வித்தகன் வேங்கடவாணன். வித்தக வேங்கடவாணன் தான் குறி. அங்கே அந்த அம்பு போய் சேர்ற இடம். வித்தக வாணன் என்னும் விளக்கினில் புக என்னை விதிக்கிற்றியே. வித்தக வாணன் வித்தக வித்தகன் வேங்கட வாணன் என்னும் விளக்கினில் புக என்னை விதிக்கிற்றியே. விளக்கில் போய் நான் சேரும்படியாக ஏற்பாடு செய் செய்யவல்லையோ நீ அப்படின்னு சொல்கிறேன். இது என்ன விளக்கு அப்படின்னா விட்டில் பூச்சி மாதிரி என்ன ஆக்கணும், வெளிச்சத்தை தேடின்னு போகிற விட்டுப்பூச்சி மாதிரி ஆக்கி என்னை வித்தகன் வேங்கடவாணன் என்னும் அந்த விளக்கினில் போய் என்னை சேர்விப்பாயோ அப்படிங்கிற. கஷ்டமில்லை, பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். மத்த நன் நறுமலர் முறுக்க மலர் கொண்டு முப்போதும் முன்னடி வணங்கி தத்துவமிலி என்ன நெஞ்செறிந்து வாசகத்தழித்து உன்னை வைதிடாமே. கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேர் எழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகையென்னை விதிக்கிற்றியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.